என் பொண்ணை ஸ்கூல் பஸ் ஏற்றி விட்டுட்டு டாட்டா பாய் பாய் சொல்லியாச்சு. ஏன்னா இன்னைக்கு என்ற வீட்டுக்காருக்கு லீவுங்க. எப்பயும் நானும் என் பொண்ணும் தான் வந்து என் வீட்டுக்காரை கழட்டி விட்டுட்டு ஷாப்பிங்கு, ஜாலியாக மூவிலாம் போவோம். இன்றைக்கி என் பொண்ணுக்கு ஸ்கூலா. ஸோ நானும் என் வீட்டுக்காரும் ஆளுக்கு ஒரு காஃபியும் ரெண்டு தோசையும் சுட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிட்டி சென்டருக்கு போயாச்சு. அவருக்கு கொஞ்சம் ஐ ஸ்டைலில் வேலை இருந்துச்சு. ஸோ ரொம்ப நேரம் அவர் கூட நின்று நின்று பார்த்தா எனக்கு செமையாக போர் அடிக்கும். பக்கத்தில் இருக்க ஹோம் சென்டர், ஹோம் ஒர்க்ஸை நான் சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன், நீங்கள் வேலையை முடிச்சுட்டு என்னை அங்கே வந்து பிக்கப் பண்ணிக்கோங்கன்ட்டு நான் கிளம்பி விண்டோ ஷாப்பிங்க்கு போயாச்சுங்க. அங்கே போனால் புது கலெக்ஷன் சூப்பர் சூப்பராக க்யூட் க்யூட்டாக அழகழகாக கப்பு மக்கு ஜக்குன்னு எல்லாமே வந்துருந்துச்சு. எல்லாத்தையும் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அதில் இந்த பெப்பர் க்ரஷ் பண்ணுற மிஷினு சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு மேலே அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி பெப்பரு, அதுக்கப்புறம் சால்ட்டு எல்லாமே. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஆர்என்பியில் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்களா, அதை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ரெண்டு மூணு திங்ஸை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம ஃபேவரட் பூபா டீ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.